ஹெர்னியா என்றழைக்கப்படும் குடல் இறக்க நோய் குறித்த விழிப்புணர்வு மற்றும் மருத்துவர்களுக்கான ஒருநாள் கருத்தரங்க மாநாடு கோவை ரயில் நிலையம் பகுதியில் கேட்வே கிளினிக் மருத்துவமனை சார்பாக நடைபெற்றது. கோவை ஆர்எஸ்புரம் பகுதியில் உள்ள கேட்வே கிளினிக் மருத்துவமனை சார்பாக கோவை ரயில் நிலையம் பகுதியில் உள்ள தனியார் உணவக அரங்கில் ஹெர்னியா என்றழைக்கப்படும் குடல் இறக்க நோய் குறித்த விழிப்புணர்வு மற்றும் கருத்தரங்க மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டின் வாயிலாக அனைத்து கிராமப்புற மற்றும் நகர்ப்புற குடல் சார்ந்த அறுவை சிகிச்சை நிபுணர்கள் கலந்து கொண்டனர். இந்த மாநாட்டில் குடல் இறக்க நோய், வயிற்று சுவர் மறுசீரமைப்பு, அறுவை சிகிச்சை முறைகள் அடைந்துள்ள முன்னேற்றம் குறித்து மருத்துவர்கள் தங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். மேலும் தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ள புதிய நவீன முறைகள், புதிய தொழில்நுட்பம் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளின் மூலமாக ஹெர்னியா அறுவை சிகிச்சை துறை எவ்வளவு வெற்றி கண்டுள்ளது என்பது குறித்து பேசினர். இந்த மாநாட்டில் நூற்றுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் கலந்து கொண்டனர். இந்த மாநாட்டினை கோவை கேட்வே கிளினிக்ஸ் மற்றும் மருத்துவமனை தலைவர் டாக்டர் கே செந்தில்குமார் தலைமை தாங்கினார். மாநாட்டின் அமைப்பு செயலாளராக கேட்வே கிளினிக் டாக்டர் பியூஷ் பட்வா, மாநாட்டின் இணை அமைப்பு செயலாளராக டாக்டர் கே கார்த்திக் ஆகியோர் பங்கேற்றனர். மேலும் இந்த மாநாட்டில் A W R doctor Anirudh, doctor Sabari Krish உள்ளிட்ட பல்வேறு மருத்துவர்கள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அப்படின்னா நம்ம ப்ரைமரியாக இழுத்து தைச்சோம்னா, தைச்சிட்டோம், வெறும் தையல் மட்டும் வச்சு இழுத்து தைச்சோம்னா அது கிழிஞ்சு கிழிஞ்சு மறுபடியும் ரெக்கரன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். அதையே தடுக்கிறதுக்காக தான் மெஸ்ஸுங்கிற ஒரு கான்செப்டே வந்தது. மெஸ்ஸுனா ஒரு நெட்டு, கொசு வலை மாதிரி அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர். அந்த நெட்டை வந்து வச்சு எல்லா பக்கம் ஸ்டிச் பண்ண, இப்போ ஒரு ஃபைவ் சென்டிமீட்டர் இருக்குன்னா all around five centimetre extra போகிற மாதிரி வலையை வச்சு நம்ம அதை ரிப்பேர் பண்ணோம்னா திருப்பி வரக்கூடிய வாய்ப்புகளை வந்து குறைக்க முடியும்.
பட் இது ஃபுட்டு சம்மந்தப்பட்டதுனால எதுவும் குடல்ல இருக்க மாட்டோம்.
ஃபுட்டு சம்மந்தமான ஒரு இதில் இது வந்து பேசிக்கலி ஸ்ட்ரக்சர் சம்மந்தம். என்ன காமனான இது பார்த்தீங்கன்னா, காமனான இது வந்து ஏற்கனவே ஆப்ரேஷன் பண்ணி நம்ம வூண்டை க்ளோஸ் பண்ணுறோம். ஏதோ ஒரு காரணத்தினால வூண்டு சரியாக ஆறலை அப்படின்னா நம்ம டெக்னிக்கல் இதனால இருக்கலாம், சம்டைம்ஸ் ஹீலிங் இருக்கலாம். ஒரு சிலருக்கு இன்ஹரண்ட்டாக கொலாஜன் டிசா டிஃபெக்ட்னு இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது ஹீலிங் ப்ராப்பராக இருக்காது. அந்த மாதிரி சமயத்தில் அந்த நம்ம ஈவன் தோ ரெண்டையும் கொண்டு வந்து ஒன்றா ஒட்ட வச்சாலும் பை அந்த ஸ்டிச்சஸ் யூஸ் பண்ணி ரெண்டையும் கொண்டு வந்து ஜாயின் பண்ணாலும் இந்த ஹீலிங் அப்படிங்கிற ஒரு ஃபேக்டர் இருக்குது. அது ஒழுங்காக ஹீல் ஆகலை அப்படின்னா அந்த கேப் ஆயிரும். ஸோ அது வழியாக வெளியில் வரலாம். ஒரு சிலருக்கு வந்து ஏதாவது ஒரு ஆக்சிடெண்ட் ஆகுது, ஏதாவது ஒரு ஒரு இதாகுது, பெனட்ரேஷன் அந்த மாதிரி இன்ஜுரி ஆகுது, அந்த இடம் வந்து சரியாக நம்ம க்ளோஸ் பண்ணல, அந்த மாதிரி இருந்தனால வரலாம். அந்த மாதிரி நிறையா காரணங்கள் இருக்குது. ஸோ கா ஸ்டார்டிங் ஃப்ரம் டெவலப்மெண்டல் கஞ்சனிட்டல்னு சொல்கிறோம், இன்பார்ன் இதிலிருந்து காமனாக வந்து ஆப்ரேஷன் அது ரிலேட்டடான ஒரு ஹெர்னியா வந்து ரொம்ப காமனாக இருக்குது.
குடல்லையே ரெண்டு விதமாக இருக்கு இல்லைங்க சார், சிறு குடல் பெருகுடல்.
ஆ ஆமாம் ஆமாங்க.
அப்போ அந்த மாதிரி எஃபெக்ட் எப்படிங்க சார், எதுக்கு வருது சார்?
எந்த இடத்துல ஹெர்னியா இருக்குங்கிறத பொறுத்து சிறுகுடல், அதாவது குடலில் வந்து சிறுகுடல் அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மீட்டர் இருக்கும். பெருங்குடல் பெருங்குடல்ங்கிறது ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மீட்டர் இருக்கும். ஸோ நம்ம எந்த இடத்துல நம்ம ஹெர்னியா ஓப்பனிங் இருக்குது, எந்த இடத்துல அந்த மசில் நம்ம மசில் லேயரில் டிஃபெக்ட் இருக்குங்கிறத பொறுத்து சிறுகுடல் வெளியில் வரலாம், பெருங்குடல் வெளியில் வரலாம். ஒரு சிலருக்கு இந்த லெஃப்ட் சைடு கிராயின் ஹெர்னியான்னு சொல்லுவோம். இந்த இடத்துல வயிற்றுக்கு தொடை பகுதிக்கு நடுவில் இருக்கிற அந்த ஏரியா தான் கிராயின்னு சொல்கிறது. அந்த லெஃப்ட் சைடு கிராயின் ஹெர்னியாவில் பார்த்தா மலக்குடலோட ஒரு பகுதி சம்டைம்ஸ் வெளியில் வரலாம். ஒரு சிலருக்கு மூத்திரப்பை யூரினரி பிளாடர் வெளியில் வரலாம், சிறுகுடல் வெளியில் வரலாம். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது டிபெண்ட்ஸ் எந்த இடத்துல நம்ம அந்த டிஃபெக்ட் இருக்கோ அந்த இடத்துல இருக்கிற கண்டென்ட் வெளியில் வர ட்ரை பண்ணும்.
பட் இதனால
ஏன்னா வெளியில் ப்ரெஷர் கம்மி, உள்ளுக்குள்ளே ப்ரெஷர் அதிகம். So it will try to come out side.
இதனால வேற உடம்புல வேற ஏதாவது ஸ்பேர் பார்ட்ஸ்க்கு எதுவும் ஆகாது.
மற்ற உறுப்புகளுக்கு ஒன்றும் பாதிப்பு வராது. எந்த எந்த பகுதி வெளியில் வந்திருக்கோ அந்த பகுதி வந்து சம்டைம்ஸ் உதாரணத்துக்கு ஒரு சிறுகுடல் வெளியில் வந்திருக்குது அப்படின்னதுன்னா ஃபஸ்ட்டு வெளியில் வந்துட்டு படுத்தா உள்ளே போயிடும், அந்த மாதிரி ஒரு நிலை இருக்குது. வெளியில் வரும், இருமும்போது அப்படியே பல்ஜ் ஆகும், வயிற்றுல ப்ரெஷர் குறையும்போது உள்ளே ஓடிடும், அந்த மாதிரி இருக்கும். ஒரு சில சமயம் பெருசாக ஆக வெளியில் வர்ற குடல் மறுபடியும் உள்ளே உள்ளே கொண்டு போக முடியாது. வெளியில் வந்து ஈவன் புஷ் பண்ணாலும் கூட உள்ளே போகாது. அது வந்து இர்ரெடியூசபிள் ஹெர்னியான்னு சொல்லுவோம். இன்னும் ஒரு சிலருக்கு என்ன ஆகுன்னா அப்ஸ்ட்ரக்டட் ஹெர்னியான்னு சொல்லுவோம். வெளியில் இருக்கிற பகுதி வந்து வெளியில் இருக்கிற குடல் வந்து அடைச்சிக்கும். இப்போ ஒரு நேரோ ஓப்பனிங் வழியாக ஒரு இன்டெஸ்டைன் வெளியில் வருதுன்னா அந்த ஓப்பனிங் ஆல்வேஸ் அந்த இடத்த வந்து ஒரு ஒரு ரப்பர் பேண்ட் போட்ட மாதிரி அப்படியே அழுத்திட்டு இருக்கு. அதனால குடல் அடைப்பு வரலாம். அதே வந்து அந்த அடைப்பு ரொம்ப டைட்டாக போச்சுன்னா வெளியில் இருக்கிற குடலுக்கு ரத்த ஓட்டம் வராமல் போயிடும். அப்போ என்னென்னா வெளியில் இருக்கிற அந்த குடல் வந்து அழுகி போகலாம். அது வந்து ஸ்ட்ராங்குலேஷன் சொல்லுவோம். ஸோ அப்ஸ்ட்ரக்ஷன், ஸ்ட்ராங்குலேஷன் ரெண்டு காம்ப்ளிகேஷன் இருக்குது. குடல் அடைப்பு தான் அப்ஸ்ட்ரக்ஷன். குடல் அடைச்சிச்சுன்னா வயிறு வீங்கிக்கு வாமிட்டிங் கண்டினியூஸாக வரும், கீழே கேஸ் போகாது, மோஷன் போகாது, சிவியர் பெயின் வரும் அவங்களுக்கு. அது வந்து அப்ஸ்ட்ரக்ஷன். ஸ்ட்ராங்குலேஷன் அப்படின்னா குடல் அழுகி போகிறது, இதெல்லாம் தான் அதோட பிரச்சனை. ஸோ ஸ்ட்ராங்குலேஷன் எல்லாம் வந்துச்சுன்னா அந்த அழுகி போன குடலை கட் பண்ணி ஜாயின் பண்ண வேண்டியிருக்கும். அப்படி அழுகி போன குடலை கட் பண்ணி ஜாயின் பண்ணும்போது வலை வைக்க முடியாது. வலை வைக்காமல் ஆப்ரேஷன் பண்ணால் திருப்பி ரெக்கரன்ஸ் வரும். ஸோ இந்த மாதிரி ரிப்பீட்டடாக வந்துகிட்டே இருக்கும் ஆப்ரேஷன்ஸ். அதனால தான் எனி ஹெர்னியா நம்ம டய குடல் இறக்கம் வந்து டயக்னோஸ் பண்ணால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ பண்ணிக்கிறது நல்லது.
பட் அதில் உறுப்பு.